அனைவருக்கும் வணக்கம். நான் Win Elango. நம்ம தொப்பூர் கணவாய் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இன்று காலையில் ஒரு விபத்து ஒன்று ஆயிருக்குது. அது தருமபுரியிலிருந்து சேலம் நோக்கி, அதாவது கீழே இறங்கும் இல்லைங்களா, அந்த வழியில் அந்த புதிய பில்லர் தான் அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அந்த பெரிய பில்லருக்கு கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா சரியான ஒரு விபத்து. இருசக்கர வண்டி ஒன்று, 2 கார்கள், அதுக்கப்புறம் ஒரு கண்டெய்னர்னு சொல்லி மொத்தமாக ஒரு 5 வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றன் பின் ஒன்றாக மோதி குறுக்கு மறுக்காக மோதி பயங்கரமான ஒரு விபத்து நடந்திருக்குது. இவங்க இது வந்து ஏதோ ஒரு தீவனம், ஏதோ ஒரு சரக்கு ஏற்றிட்டு வந்திருக்கிற வண்டி. இந்த வண்டியில் அந்த கிளீனர் வந்து சம்பவ இடத்துலையே இறந்துட்டாப்புல. ரெண்டாவது அவங்க டிரைவருக்கு 2 காலுமே கிட்டத்தட்ட அவுட்டுனாங்க. ஆனால் மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அது போக போக தான் தெரியும். அது இல்லாமல் மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 பேர் வந்து பலியாகிட்டாங்க. இருசக்கர வண்டியில் போனவங்க 2 பேர், அதுக்கப்புறம் காரில் இருந்தவங்கன்னு சொல்லி மொத்தம் 5 பேர் பலி. அது இல்லாமல் நிறைய பேர் இந்த வண்டியில் இருந்தவங்கள, அப்புறம் இன்னும் 2-3 வண்டியில் இருந்தவங்கள மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. காலம் போக இன்னைக்கு போக போக தான் தெரியும். இந்த விபத்து வண்டி ஓவர்லோடு அதுன்னு என்ன தான் காரணம் சொன்னாலும் கவனக்குறையும் ஒன்று இருக்குது. ஏன்னா இது வந்து காலை வேளையில் பனிமூட்டம் கொஞ்சம் இருக்கும். அது இல்லாமல் மேலேருந்து வரும்போது சல்லுன்னு பள்ளத்தில் இருந்த வேகத்தில் வந்திருப்பாங்க போல இருக்குது. பிரேக் டவுன் ஆகிருக்கும். இந்த மாதிரி பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் நம்ம வந்து கவனமாக நம்மளுடைய வண்டிகளை இயக்கும் பொழுது விபத்துலேருந்து ஓரளவுக்கு தவிர்த்துருக்கலாம். ஆனால் சூழல் வந்து நம்ம சரியாக போனாலும் பின்னாடி முன்னாடி வர்றவன் சரியாக வரணுமாங்கள்ல, அந்த மாதிரி எப்படின்றது நமக்கு சொல்ல முடியாது. இருந்தாலும் வேறு வழி இல்லை. நம்ம சாலையில் பயணிக்கும் போதும் சரி, நடந்து போகும்போதும் சரி, எந்த வண்டியில் போனாலும் சரி, நம்மளுடைய பாதுகாப்பை நம்ம உறுதிப்படுத்திக்கிற மாதிரி மிகுந்த கவனமுடன் எச்சரிக்கையுடன் சாலையில் பயணம் செய்யுங்க. விபத்து இல்லாத பயணத்தை வந்து மேற்கொள்ளுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 5 பேர் இறந்துட்டாங்க. 5 பேருக்கு எவ்வளோ குடும்பங்கள் இருக்கும், அவங்க எவ்வளோ கனவுகள் இருக்கும், வாழ்க்கை இதெல்லாம் யோசிச்சு பாருங்கள். அதனால் சாலையில் கவனிக்கும் போது கவனமாக பயணிங்க. மற்றவர்களுக்கு தொல்லை இல்லாத பயணம் செய்யுங்கள். எச்சரிக்கையோடு பயணம் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.